Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா டிஃபன் sambar. இது பார்த்திங்கன்னா idli, dosa, பொங்கலுக்கெலாம் சூப்பராக இருக்கும். அது நாம் ரேஷன் துவரம் பருப்பை வச்சு இந்த டிஃபன் sambar செய்ய போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா நான் ரேஷன் துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு. இப்போ இதை நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பருப்பையும் நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசிட்டு இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு இருபது நிமிஷம் இதை ஊற வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ration paruppu வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கடையில் வாங்கின துவரம் பருப்பு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். இப்போ நான் ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் இந்த ஊற வச்ச பருப்பை இதில் சேர்த்துட்றேன். நான் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் ஒரு முக்கால்வாசி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இது மீதியை கொஞ்சம் sambar தாளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கிறேன். நான் பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம புளி ஊற்ற போகிறதில்ல, அதனால் தக்காளியோட புளிப்பு தான். உங்கள் தக்காளிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணுறேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் sambar பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பெருங்காயம், கட்டி பெருங்காயம். இப்போ இதில் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இப்போ ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ குக்கரை மூடி ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா கடைஞ்சி விட்டுடலாம். இப்போ பருப்பு பாருங்கள், நான் கடைஞ்சி விட்டுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இப்போது இதை நான் தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, இப்போ கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு. இப்போ கடுகு பொரிய ஆரம்பிக்குது. நான் ரெண்டு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் கொஞ்சம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நான் கொஞ்சமாக பெருங்காய பொடி போடுறேன். நம்ம வேக வைக்கும் போதே கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ நம்ம அந்த பருப்பை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பருப்பு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும், இந்த பச்சை வாசனை போகிறதுக்கு. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் கொஞ்சமாக மல்லி இலை போட்டு இறக்குனா நம்ம சூப்பரான டேஸ்டான சிம்பிளான டிஃபன் sambar ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.